மற்றவங்களை சிந்திக்க வைக்கும் விதம் பேசும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன, மேலும் இந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது அசுப பலன்கள் உங்களுக்கு கணிக்கப்பட்டிருக்கா, அந்த விஷயங்கள்லாம் என்ன, பரிகாரங்களை என்ன பண்ணணும், எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். அவருக்கு ஏற்ற கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். ஸோ மகாலட்சுமி அம்மனை மனதார நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமிக்கு போற்றின்னு போட்டுட்டு, அதாவது கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த மகாலட்சுமி தாயாரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அவங்க ஏற்படுத்துவாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் இதே மாதிரியான ஆன்மீகம் வீடியோக்குள்ளெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாசி மாத கிரக நிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறாரு. அவரு கூட வந்து குரு பகவான் வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு. இதனால் உங்களுக்கு பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மனக்கவலை நீங்க போகுது. தொழிலில் வளர்ச்சி கிடைக்க போகுது. தொலைந்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. தொல்லை தந்த எதிரிகளும் அவங்களே தானே விலகி போயிடுவாங்க. சம்பள உயர்வு பற்றி மகிழ்ச்சியான தகவல் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. புதிய ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்தாகும். பிரபலமானவர்களின் அறிமுகத்தால் பெருமை நிறைய கிடைக்கும். மேலும் இந்த மாதம் முழுவதுமே தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்திற்கு அதிபதியான சூரியனும் பத்தாவது இடத்திற்கு அதிபதியான சனியும் இணைவதால் தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இடமாற்றத்தை விரும்பியவர்களுக்கு அந்த விஷயங்களும் கைக்கூடி வரும். மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தை பற்றி பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் நீங்கள் போகுது. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்க போகுது. தந்தை வழியில் ஏற்பட்ட செலவுகள் நீங்கள் போகுது. வாங்கிய இடத்தையோ வீட்டையோ விற்று விடலாமா அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு அது போன்ற இடத்தை மீண்டும் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. இருப்பினும் கூட சூரியனும் சனியும் அடுத்தடுத்து இருக்கும் தலங்களுக்கு சென்று வழிபடுவதால் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு.
மேலும் உங்கள் ராசிக்கு சப்தம விரையாதிபதியானவர் தான் இந்த செவ்வாய். அவர் வந்து வலிமையோடு இந்த நேரத்தில் இருப்பதால் கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் செலவாகும். வாழ்க்கை துணையின் வேலையில் எதிர்பார்த்த மாற்று கிடைக்கும். அவர்களின் மேற்படிப்புக்காகவோ வேலை சம்பந்தமாகவோ எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மட்டும் இல்லாமல் ஆடம்பர பொருட்களையும் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் மாசி மாதம் பதினேழாம் தேதி மீன ராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு வந்து நீச்சம் பெறாரு. உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது. மேலும் குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியானவர் வலிமை இழக்கும் பொழுது பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. வருமான பற்றாக்குறை ஏற்பட்டாலுமே கடைசி நேரத்தில் காரியங்கள் கைக்கூடி வரும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது நல்லது. கட்டிய வீட்டினை கடன் சுமையின் காரணமாக விற்கக்கூடிய சூழ்நிலை வருங்க. பொது வாழ்வில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு புதிய புதிய திருப்பங்கள் வரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் இறக்கம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாத தொடக்கத்திலேயே மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகமாக பெற எண்ணம் உருவாகும். பெண்களுக்கு அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வதும் அதை விட ரொம்ப நல்லது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் மார்ச் இரண்டு, மூன்று, எட்டு, ஒன்பது, பதினான்கு. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்த்தோம்னா இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பண வரவு பல வழிகளில் உங்களுக்கு பன்மடங்காக கிடைக்கும். தானம், தானியம், புகழ், செல்வாக்கு, வீரம், அறிவு இவற்றோடு அதிர்ஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும். மனபலம், தேகபலம், பணபலம் ஆகிய மூன்றும் குடிபோகும். கொடுக்கல் வாங்குதல் சீராக இருக்கும். உயில் சொத்து, பணம், பங்கு சந்தை ஆதாயம் போன்ற மறைமுக வகையில் பொருளாதாரம் கிடைக்கும். திடீர் திடீரென அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் அதிகரிக்கும். சொத்துக்களின் மதிப்பு உயரும். பல தலைமுறையாக விற்காமல் கிடந்த குடும்ப சொத்து இப்போ விற்கப்படும். மேலும் பல புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். புதிய கூட்டாளிகளை நம்பி அதிக முதலீடு செய்வதை தவிர்த்துக்கோங்க. தொழில் அதிபர்களுக்கு அரசின் உதவிகள் நிறைய கிடைக்கும். தொழில் ஆளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
நம்பிக்கையான விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க. கடுமையாக உழைப்பீங்க. பணம் கொடுக்கல் வாங்குதல்ல நிதானமாக இருங்க. புதிய நபர்கள், நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் கிடைப்பார்கள். சில நண்பர்கள் அல்லது உங்களுக்கு புதிய கூட்டாளிகள் கிடைப்பதால் வருமானம் இரட்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி மனதில் தன்னம்பிக்கை கிடைக்கும். நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். இதுவரைக்கும் இருந்த பயம் நீங்கும். கடந்த காலத்தில் நிலவிய தடைகள் நீங்கும். புதிய வேலைக்கு எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொத்து, தொழில் பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு உத்தியோக மாற்ற சிந்தனைகள் வரும். பெரிய பதவிகளும் கிடைக்கக்கூடிய சாத்திய கூறுகள் அமைஞ்சிருக்கும். வேலையில் நல்ல சம்பளத்தோடு கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அதே நேரத்தில் வேலையில் கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய ஆதரவால் நிலையான அதிர்ஷ்டம் கிடைக்கும். மேலும் இந்த மாதம் திண்டாட்டம் மாறி கொண்டாட்டம் நிகழும். ஆற்றலுக்கும் திறமைக்கும் பெருமை சேர்க்கும் சம்பவங்கள் நிறைய நடக்கும். பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். கட்சியில் ஏதாவது செலவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை வழி உறவால் அனுகூலம் கிடைக்கும். மிகப்பெரிய அரசியல் தலைவர்களின் நட்பு கிடைக்கும். தாய் மாமா அல்லது தாய் வழி தாத்தா மூலமாக நிதி உதவிகள் கிடைக்கலாம். தொழிலில் சிறிய முயற்சியில் பெரிய லாபம் கிடைக்கலாம். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. தடைப்பட்ட சொத்து விற்பனை சாதகமாக முடியும். சுபகாரிய பேச்சுகள் நல்லபடியாக முடிவுக்கு வரும். பண சுமை அதிகரித்தாலுமே அதற்கு தகுந்த வருமானம் அதிகரிக்கும். உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள புரிதல் அதிகமாக இருக்கும். அரசின் நலத்திட்டத்தால் ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கும். குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்வதை நீங்கள் முக்கியமாக தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரம் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி உங்களால் முடிந்த உணவை நெய் வைத்தியமாக படைத்து வேண்டி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான நல்ல நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். மேலும் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த பாதிப்புகள் நீங்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் பண்ணணும், எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். நன்றி.